அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக உள்ள TTV Dinakaran Chennai Apollo மருத்துவமனையில் திடீரென்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டதாகவும் அதன் பிறகு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படும் நிலையில் அது பற்றிய முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருப்பவர் TTV Dinakaran. தற்போது பாஜக கூட்டணியில் உள்ளார். TTV Dinakaran குடும்பத்துடன் சென்னையில் வசித்து வருகிறார். மேலும் அடிக்கடி மாநிலத்தின் பல்வேறு இடங்களுக்கும் கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கும் சென்று வருகிறார். தற்போது தமிழக பாஜகவில் மாநில தலைவர் அண்ணாமலையின் மாற்றம், அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பான விவாதம் என்பது பெரிதாக பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக விவாதிக்க சென்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்றிரவு வந்திருந்தார். சென்னை வந்துள்ள அமித்ஷா கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். மேலும் கூட்டணி கட்சி தலைவர்களை அமித்ஷா சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி கூட்டணியில் உள்ள TTV Dinakaran இன்று அமித்ஷாவை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது TTV Dinakaran திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். TTV Dinakaran நேற்று சென்னையில் தனது குடும்பத்துடன் இருந்துள்ளார். அப்போது அவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் இதனை அடுத்து உடனடியாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் பரவின. மேலும் TTV Dinakaran-க்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் மருத்துவமனை சார்பில் எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை. இதனால் குழப்பமும் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் தற்போது முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது TTV Dinakaran மருத்துவ பரிசோதனைக்காக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஆதரவாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் எந்த மாதிரியான பரிசோதனை என்பது பற்றிய விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை.